வணக்கம் அவர்களே, ஏமிலிருந்து உங்கள் தரன். எப்படி உங்களோட நத்தார் கொண்டாட்டங்கள் அமைஞ்சிருந்துச்சு? இன்றைக்கு இருபத்தாறாம் தேதி எங்களோட வாழ்க்கையில் வந்து மறக்க முடியாத ஒரு தினம். சுனாமி ஆழிப்பேரலை எங்களோட எங்களோட ஈழத்தையும் வந்து பெரு பெரும் அழிவுக்கு ஏற்படுத்தியிருந்த இதுதான் இந்த இது. அதுக்கு பிறகுதான் இந்த எங்களோட பிரச்சனை வந்து கூட வந்து இதண்டிச்சது. அதுக்கு பிரச்சனை, அதுக்கு பிறகு பல பிரச்சனைகள் இப்படி அண்டு அதுக்கு பிறகு பிரச்சனையாகவே போய் கொண்டிருந்துச்சு. அதிலே வந்து நான் சிறுவனாக பாடசாலையில் படித்து கொண்டிருந்த போது வந்து அந்த நினைவுகள், நாங்கள் வந்து எங்களோட சிட்டியில் இருக்கிற எல்லாரையும் சேர்த்து வந்து சிட்டி நடுவில் வந்து ரோல்ஸ் விற்று நோட்டீஸுகள் நோட்டீஸுகள் இதண்டு கொப்பி அடித்து அடித்து தீர தீர இதண்டு அந்த கிறிஸ்மஸ் நேரம் முன்னாடியே எங்களுக்கு நாங்கள் வந்து ஒரு பெருந்தொகையான நிதியை வந்து நாங்கள் சேர்த்திருந்தோம். டிஆர்ஓ அது எங்களுக்கு சாக்கியில் அந்த இது வந்து அதில் வந்து டிஆர்ஓ தான் இருந்தது. டிஆர்ஓக்கு அனுப்ப சொல்லி அப்படி வந்து நாங்கள் இது இருந்தோம். அதோட வந்து நாங்கள் ட்ரோல்ஸ் வித்த காசில் எல்லாம் வந்து டிஆர்ஓக்கு தான் நாங்கள் கொடுத்தாங்க. அப்படி வந்து ஒரு பெரும் இதை வந்து நாங்கள் அப்போ ரெண்டாயிரத்தி நாலு செய்திருந்தோம். அதே மாதிரி எங்களோட சிட்டி எங்களோட சிட்டி அரசாங்கம் சிட்டி அரசாங்கம் வந்து எங்களுக்காண்டி எங்களை எல்லாம் கூட்டி, நான் டி டிவைய பொறுப்பாளர், எங்களோட இயக்க பொறுப்பாளர், நாங்கள் ரெண்டு பேரும் இதண்டு ஒவ்வொரு இது சிட்டி வந்து எங்களை கூட்டு கூப்பிட்டு என்னென்ன அவை சிட்டியாவை வந்து நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து ஆழிப்பேரலைக்கு உதவி செய்கிறதுக்கான நிகழ்ச்சி வந்து சிட்டியை செய்திருந்தது. அந்த இதுகளையும் வந்து நாங்கள் இதன் எங்கள் தமிழாலயம் தமிழாலயம் நாங்கள் தமிழாலய பிள்ளைகளை வந்து ஒன்றிணைச்சு நாங்கள் சிட்டிக்கு வந்து நாங்கள் கொடுத்துருந்தோம் அந்த இதில். அப்படி வந்து எங்களுடைய இது வந்து டிவைய பொறுப்பாளர், இயக்க பொறுப்பாளர் வந்து தமிழாலயம் வந்து நாங்கள் வந்து செயற்பட்டு கொண்டிருந்த நாங்கள் அந்த இது வந்து மறக்க முடியாத இதுகள். இந்த நாள் வந்து ஒரு எங்களோட இதில் வந்து மிகவும் ஒரு துயரமான ஒரு விடயமான நாளாக இருக்குது. இதில் வந்து இப்போ இந்த நத்தார் இதில் வந்து எனக்கு இப்போ கிடைச்ச பரிசு வந்து இவர்களை வந்து நாங்கள் வெளிக்கொண்டு வந்தபடி இந்த இந்த அயோக்கியத போலி துவாரா உருவாக்கி அதில் இருந்து பணம் சம்பாதிக்கிற ஆக்களும், சீமானுக்கு பின்னால் இருந்து கொண்டு பணம் சம்பாதிக்கிற ஆக்களும், சீமான் ஈழத்துக்கு போன சீமான் வந்து எங்களை தேசத்துல நிழலை கூட மிதிக்கல. அப்படி மிதிக்காத சீமானை வந்து போராட்டத்திலே இல்லாத ஆட்கள் வந்து போராளி என்று சொல்லிக்கொண்டு, ராதாபடி என்று சிறப்பு தளபதி என்று சொல்லிக்கொண்டு, இளங்குட்டவன் இளங்குட்டவன் என்றா யாரண்டே ஒருத்தருக்கும் தெரியாது. இந்த இப்போ பிரியன் என்றால் யாரண்டே தெரியாது. அந்த பிரியனை வந்து நாங்கள் பத்து மாதத்துக்கு முதல்வே வந்து பிரியன் வந்து யாரண்டே தெரியாத நேரத்திலே வந்து நாங்கள் பிரியனை வந்து துவம்சம் செய்திருக்கிறோம். அவர் ஏனென்றா என்னத்துக்கான அவர் இது என்ன பண்ணா, அவர் சீமான் என்றவர் வந்து புதிய தலைமுறையில் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார். அதுல வந்து ஈழத்தமிழர் ஈழத்தமிழர் நாங்கள் வந்து எங்களோட தம்பி பாலச்சந்திரனை வந்து காட்டி கொடுத்தோம். எங்களோட தம்பியை தம்பியை வந்து யார் காட்டி கொடுத்தோம் சீமான் சொல்லியிருந்தார். ஈழத்தமிழராகிய நாங்கள் வந்து தம்பி பாலச்சந்திரனை வந்து இராணுவத்துக்கு காட்டி கொடுத்தபடியத்தான் தம்பி பாலச்சந்திரன் மாட்டி கொண்டார் என்ற ஒரு பச்சை அயோக்கியத்தனமான பொய்யை வந்து சீமான் வந்து சொல்லியிருந்தார். அப்பத்தான் வந்து நான் வந்து பத்து மாதம் பத்து மாதம் முதல் வந்து காணொலி போட்டிருந்தேன். அதில் வந்து சிறப்பு தலைவர் நான் வந்து கதைச்சிருந்தவர், நாங்கள் வந்து காணொலி போட்டிருந்தோம். நாங்கள் அந்த இதில் தான் இந்த பிரியனண்டவர் வந்து குரல் பதிவு கொடுத்திருந்தார். சீமானுக்கு ஆதரவாக வந்து இந்த பிரியனண்ட பிஎன் வந்து குரல் பதிவு கொடுத்திருந்தார். அப்பதான் அவர் வந்து மாட்டிக்கொண்டார். பேருந்து வந்து இதுலேயும் வந்து எனக்கும் வந்து இப்போ வந்து மிரட்டல் இதுகள் வந்து அனுப்பி கொண்டிருக்கிறார்.
அதே வந்து கேட்போம். அதுக்கு முதல்ல வந்து இந்த இந்த இது என்ன வந்து போராளின்னு சொல்லிக்கொண்டு இருக்கிற பிஎன் என்ற ஒரு பெண் போராளி, அது வந்து ஒரு பெண் போராளின்ற இதை வந்து எடுத்துக்கொண்டு தன்னை படத்தை மாற்றி கொண்டு தன்னை வந்து ஒரு சிறப்பு தளபதி, தன் சிறப்பு தளபதியில் ராதா மெய்ப்பாத தேசிய மெய்ப்பாதவர்கள் சொல்லிக்கொண்டு கதை விட்டு கொண்டு இருக்கிறார். அப்படி வேறருக்கு என்ன துணிவு? அதோட வந்து இங்கே பாருங்க, இந்தியாவில் வந்து ஒரு பெண், ஒரு ஆபாச பெண் என்ற டெலிஃபோன் நம்பர் வச்சு கொண்டு எனக்கு வந்து மிரட்டல் விடுறார். இது அவர் அவற்றை இதானன்றது எங்களுக்கு ஆதாரபூர்வமாக தெரியும். என்னுடைய எப்படி பெண் ஒரு இப்படிப்பட்டவர்களை தான் ராஜ் டேவிட் வந்து இன்டர்வியூ எடுத்திருக்கிறார். அது வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து தொடர் போனுகள் அவரும் அவரும் அவற்றை பிரான்ஸில் பிரான்ஸில் இருக்கிற கரிகாலன் சீமாண்ட வாளுகள் சீமாண்ட வாளுகள் நாங்கள் வந்து அடிச்சு நாங்களே சொல்லியிருந்தோம். இவர் வந்து இவரை வந்து நாங்கள் பத்து மாதத்துக்கு முதல் யாருன்னு தெரியாமல் அடிச்சிருந்த நாங்கள் அடிக்கும் போதே வந்து பத்து மாதமாக வந்து இப்போ வந்து இவ்வளோ நாளுமே வந்து இவரை வந்து ஒரு போராளி என்று நிரூபிக்கிறதுக்கான வேலையை வந்து ராஜ் டேவிடும் சேர்ந்து இந்த இளங்குட்டவன் இந்த டீம்கள் எல்லா டீம்களும் சேர்ந்து செய்திருக்கிறோம்டா. எப்படிப்பட்ட மனிதர்கள் இவர்கள் என்பதை வந்து நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். இவர்கள் வந்து இயக்கத்தை விட்டு ஓடி வந்தாக்கள், இயக்கத்துக்கும் இவருக்கும் தொடர்பே இல்லை. இயக்கத்தை விட்டு ஓடி வந்த வந்து இயக்கத்தின் சத்திய பிரமாணம் என்னன்னு உங்களுக்கு தெரியணும். இயக்கத்தை விட்டு ஓடி வந்த அப்புறம் வந்து இவர்கள் இயக்கமே இல்லை. அப்படிப்பட்டவர்கள் வந்து தங்களை வந்து இயக்கம்னு சொல்லிக்கொண்டு இயக்கத்திலே அதில் வந்து பிரியன் வந்து இயக்கத்திலே இல்லை. இயக்கத்தில் அவர் இருந்திருந்தால் அவர் உண்மையான ஒரு போட்டோ இருந்திருக்கும். மற்றது வந்து இளங்குட்டவன் என்றவர் வந்து கேபி கேபியோட வந்து ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தான் நின்றான்னு சொல்லும் போதே அவற்றை இது போய் வந்து இதான் நின்றுது. இதில் வந்து பாருங்க, இதில் வந்து இளங்குட்டவன் இதை பார்ப்போம்.
பிற்பட்ட காலத்துல செய்த வேலை என்றது இப்ப நான் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து அப்ப அனைத்துலகத்தின் பொறுப்பாக வந்து குமரன் பத்மா என்ற கேபி என்றவர் இருந்தவர். அப்ப அவர் ஒரு தொடர்பாளராக வேலை செய்யக்கூடிய சூழல் வந்தது. அப்ப அவரோட வேலை செய்யல வெளிநாடுகளில் இருந்து கடல் மார்க்கமாக எங்கள் போராட்டத்தை பலன் சேர்க்கிற நடவடிக்கைகள் அவர் பிரதானமாக பார்த்து கொண்டிருந்த காலத்துல அந்த விடயங்கள்ல நாங்கள் எப்படி செயற்படணும்.
ஓகே, இதில் கேட்டிங்களாண்டா அவர் வந்து கேபியோட ரெண்டாயிரத்தி மூணு இணைஞ்சு செய்யப்பட்டது. நாங்கள் சொல்லியிருந்தோம் கேபி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்தே போராட்டத்தில் இல்லைன்னு நான் நாலு வருஷம் முதலே நாங்கள் சொல்லியிருந்தோம். இப்போ கேபி சொல்கிறாரு கேளுங்க.
ரெண்டாயிரத்தி ரெண்டு கடைசி பகுதியில் இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ஜனவரி முதலாம் தேதி வரைக்கும் நான் சிறிது ஓய்வு எடுத்த நிலையில் வாழ்ந்திருக்கின்றேன்.
இல்லை, அப்போது ஓய்வு எடுத்த நிலையில் வாழ்ந்ததாக சொல்கிறீர்கள். அந்த காலகட்டத்தில் நீங்கள் இலங்கையில் இருந்தீர்களா அல்லது வெளிநாடுகளில் இருந்தீர்களா?
நான்
இயக்க பணிகளில் ஓய்வு பெற்ற ஓய்வு பெற்ற ஒரு நிலையில் இருந்தாலும் உங்களுக்கு இயக்கத்தில் முக்கியமான பதவி வழங்கப்பட்டதாக கூறப்பட்டது. அதை பற்றி சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி ரெண்டு கடைசியில் இருந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையில் இங்கு ஒரு சமாதான சூழல் நிலவிய காலம். அந்த காலத்தில் நான் இங்கு வர முடியாமல் போனதால் சர்வதேச ரீதியில் எனக்கு பிரயாணங்கள் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டதால் நான் தாய்லாந்தில் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வரையும் ஒரு தனிய வாழ்க்கை வாழ வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ரெண்டாயிரத்தி ஏழில் நான் தாய்லாந்தில் இருந்து அங்கு ஏற்பட்ட சில தேடுதல் நடவடிக்கையின் போது ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்து நான் தாய்லாந்தை விட்டு வெளியேறி மலேசியாவில் வாழ்ந்து வருகின்றேன். ரெண்டாயிரத்தி ஏழிலிருந்து ஒன்பது ஒன்பது நான் கைது செய்யும் படும் வரைக்கும் மலேசியாவில் வாழ்ந்து வந்திருக்கின்றேன்.
இந்த
கேபிஏ வந்து கேபிஏ வந்து நான் நாலு வருஷத்துக்கு முதல் சொன்ன விடயத்தை வந்து கேபின்ற ஆதாரமே இருக்கு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது வரையும் வந்து அவர் வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இயக்கத்துல இல்லைன்றதை வந்து கேபிஏ தன் வாயால ஒப்பு ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுத்துருக்காரு. கேபி இல்லாத நேரத்துல வந்து இந்த இளங்குட்டவன் என்றவர் வந்து எங்க இருந்து கேபிக்கு பின்னாலே வேலை செய்தவர். அதே மாதிரி இந்த பிரியன் என்றவர் வந்து எங்க வந்து கேபி வந்து ஆயுதங்கள் விநியோகிக்கிறேன் எனக்கு அடுத்த ஓடியோட நீங்க கேட்பீங்க. கேபி ஆயுதங்கள் விநியோகிக்காதபடியா வந்து எங்கள்கிட்ட ஆயுதம் இல்லை, நீங்கள் எல்லாமே தப்பி தப்பி போனீங்க. நான் சின்ன வயதுல எட்டு வயதுலேயே நான் ஈழத்தை விட்டு வழியால வந்து பதினொன்று வயதுல நான் ஏமனுக்கு வந்துட்டேன். அப்படி ஆனால் வந்தும் வந்து நான் இங்கே இயக்க பொறுப்பு டிவாய பொறுப்பாளரை வந்து நான் வேலை செய்திருக்கிறேன், கடமையாற்றிருக்கிறேன். இந்த சிறு வயதுல வந்து நான் வந்து இவ டிவாய பொறுப்பு இறுதி வரையும் போர் முடியும் வரையும் வந்து நான் டி இயக்கம் இருக்கும் வரையும் வந்து நான் டிவாய பொறுப்பாளர். ஆனால் வந்து போராட்டத்தே இல்லாத பிரியன், போராட்டமே என்ன என்னன்னு தெரியாத பிரியன் போன்றாக்கள் எல்லாம் இப்போ வந்து என்ன சொல்லிக்கொண்டு தெரியணும், தாங்கள் வந்து போராளின்னு சொல்லிக்கொண்டு தெரியணும். அது வந்து தேசத்தை விட்டு என்னென்ன போராளின்னு சொல்லினோம், மெய்ப்பாதவன் சொல்லினோம். இந்த இளங்குட்டவன் இளங்குட்டவன் எல்லாம் வந்து தேசத்தை மெய்ப்பாதவர் பதினேழாம் தேதி தான் வந்து தேசத்தோட நின்ற நான் பதினேழாம் தேதி மக்களோட மக்களை வந்து வெளியால வந்துட்டேன்னு சொல்றேன். பதினேழாம் தேதி எங்க தேச அந்த தேச நின்ற இடத்துல எங்க மக்கள் நின்றவர். அடிப்படை அறிவே இல்லையா? போராட்டம் என்றாலே என்னென்னு தெரியாத இந்த கதை சொல்லிகள், அதுக்கு பின்னால இருக்கிற இந்த கோமாளி தளபதிகள் என்று சொல்லிக்கொண்டு போரா அது போராட்டத்துக்கும் சம்பந்தம்னா தப்பி ஓடினாக்கள் இவர்களை வச்சு கொண்டு எப்படி எங்களோட வரலாறு வந்து திணிக்கப்படுன்னு விதானுங்க. ஆனா வந்து நான் எங்களோட உண்மையான வரலாறு இவர்களை வந்து அம்பலப்படுத்தும் போது வந்து நாங்கள் வந்து நியூஸா வந்து சொல்றோம், வேற தகவலை நாங்கள் வந்து ஆதாரத்தோட வெளிப்படுத்துறோம். வெளிப்படுத்தும் போது வந்து இவர்கள் பாய்க்கும் இது ஆயுதம் வந்து வன்முறையா இருக்குது. வன்முறை என்ன மிரட்ட உயிருக்கு தாங்கள் வந்து தங்களோட டீமோட வந்து என்ன செய்வோம்னு தெரியுமா, எல்லாம் ஒன்றா இருக்கிறோம், எங்களை இதில் எல்லாம் ஒன்றா சேர்ந்திருக்கிறோம், என்ன செய்ய ஏமனுக்கு வருவோம், இதன் வந்து மிரட்டல் விடணுமெண்டா இவர்கள் எப்படிப்பட்டவர் வந்து இதன் ஏன் இப்படி பதறி போயிருக்கணும், அயோக்கியங்கள் இப்போ வந்து நெஞ்ச நிமித்தி இருக்கிறாங்க. ஆனால் வந்து உண்மையும் நேர்மையான இருக்கிறார்கள் வந்து எங்கே இருக்கிறாங்க, எங்கே இருக்கிறான்? இது வந்து எங்கள் இப்படி இவர்கள் இதன இதனைத்தான் வந்து எங்களுக்கு வந்து மோட்டிவேஷன் வருது. இவர்களை வந்து ஒன்றும் அம்பலப்படுத்த வந்த மோட்டிவேஷன் வந்து இவர்கள் எங்களுக்கு ஊக்குவிக்கிறார்கள். இவர்கள் வந்து போடுற மிரட்டல் வந்து எங்களுக்கு அது ஊக்கமாக வருது. என்ன எங்கள்கிட்ட நேர்மை இருக்குது, ஆதாரம் இருக்குது. இப்போ வந்து கேபி கேபியை வந்து தன் வாய்